இன்றைய வீரகேசரியினுடைய தலைப்புச் செய்தி, துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இரு போலீசார் கைது, ராணுவம் போலீசாரை கைது செய்வதில் பின்வாங்க போவதில்லை, சபையில் அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் லங்கா தீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. පාතාලය රජ කරන්නේ පොලිසියේ දේශපාලන හයියෙන් මහජන ආරක්ෂක ඇමති ආනන්ද විජේපාලගෙන් හෙළිදරව්වක් என்பதாக அந்த செய்திக்கு லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் போலீசாரினதும் அதே போல அரசியல்வாதியினுடைய அதிகாரங்களோடும் அவருடைய அடைக்கலத்தோடு தான் அவர்கள் இயங்கி வருகிறார்கள். கடந்த காலங்களில் அந்த விடயம் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டதாக நேற்று தினம் ஆனந்த விஜயபால அவர்கள் பாராளுமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். புதுக்கடை நீதிமன்றத்தின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டாவது சந்தேக நபருடன் தொடர்பு கொண்டிருந்த நீர்கொழும்பு போலீஸ் நிலைய பரிசோதகர் மனித படுகொலைக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் மித்தனிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி ஒருவரும் கைதாகியிருக்கிறார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் போலீஸ் மற்றும் இராணுவ தரப்பினரை கைது செய்வதில் பின்வாங்கப் போவதில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
කිසිම පාතාල කණ්ඩායම් සමග සම්බන්ධ පවත්වන්නේ නෑ.
பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார்.
පොලිසියටත් පාතාල සමාජිකයන් සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න නිදහස ලබා දීලා තියෙනවා. පරීක්ෂණ දේශපාලනීකරණයෙන් තොරව සිද්ධ වෙමින් පවතිනවා.
எனவே அவர் பல விடயங்களை தெரிவித்தார்.
විමසකතුමන්ලාගේ ආරක්ෂාව රාජකාරි විධිමත් පොලිස්පතිවරයා විසින් නිකුත් කරලා ඇති 2011 දෙසැම්බර් 3 වෙනි දින චක්‍රලේඛ ප්‍රකාරව තමයි සිද්ධ වෙන්නේ.
மித்தனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மற்றும் புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் நீதவான் மற்றும் நீதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகிறார்கள்.
ඒ අනුව කිසිදු ආරක්ෂාවේ වෙනස්කමක් කරලා නැහැ. පොලිස්පතිතුමා මා වෙත වාර්තාව ලබා දීලා තියෙනවා. ඒ අනුව මහරගම පදිංචි සාමින්දු ප්‍රේෂාන් පියුමන් කරුණාරච්චි වයස අවුරුදු 27යි සැකකරු මනුෂ්‍ය ඝාතනයක් සිදු කිරීම සම්බන්ධයෙන් අත්අඩංගුවට ගෙන තියෙනවා.
கடந்த காலங்களில் பாதாள குழுக்களை போஷித்தவர்களுக்கும் மனித படுகொலையாளர்களுக்கும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் அரசியல் அனுசரணை வழங்கியவர்களும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் இன்று குரல் எழுப்புகிறார்கள்.
වැඩිදුර පරීක්ෂා කිරීමේදී සැකකරු සතුගේ තිබූ නඩු මල්ලේ විදේශ රටක නිෂ්පාදිත කොළ පැහැති ජීව නඩු බෝතලයක් හමු වී ඇති අතර ඒ නඩු භාණ්ඩ වශයෙන් පොලිස් නිලධාරීන් භාරයට ගෙන තියෙනවා.
நீதவான் உட்பட நீதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை. ஆரம்பத்தில் விடுக்கப்பட்ட சுற்றறிக்கையின் பிரகாரம் பாதுகாப்பு இன்றும் வழங்கப்படுகிறது.
ඊට අමතරව NEPA 51 93 දරන KTF වර්ගයේ වෑන් රථ රියදුරු වශයෙන් සිටි ගල් ගොඩවැල්ල එන් නිලාව ලිපිනයේ පදිංචි මහේෂ් සම්පත් ප්‍රියදර්ශන ආර අපරාධ සම්බන්ධයෙන් ආධාර අනුබල දීම චෝදනාව යටතේ අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் 8 மணித்தியாலத்துக்குள் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டார். பாதுகாப்பு தரப்பினர் அரசியல் தலையீடுகள் ஏதுமில்லாமல் சுதந்திரமான முறையில் செயற்படுவதற்கான சுதந்திரத்தை வழங்கியுள்ளோம்.
ඔහුගේ වෑන් රථය මේ වෙනකොට පොලිස් භාරයට ගෙන තියෙනවා. වෙඩික්කරු සමගින් අපරාධ සඳහා පැමිණි බවට හඳුනාගෙන ඇති ඉෂාරා සෙව්වන්දි වීරසිංහ යකාරී අත්අඩංගුවට ගැනීමට විමර්ශන කාර්ය විනිශ්චය පවත්වමින් සිටිනවා.
மித்தனிய பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அருண பிரியந்த விதானகே என்பவரும் அவரது இரு பிள்ளைகளும் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
විමර්ශනය අනාවරණය කළ තොරතුරු අනුව මෙම සැකකරු සමගින් අපරාධයට පෙර සහ පසුව සබඳතා පවත්වන ලද මීගමුව පොලිස් ස්ථානයට අනුයුක්තව රාජකාරි කරනු ලබන වේපක්කන්ද පාදෙනිය ලිපිනයේ පදිංචි පොලිස් කොස්තාපල් ලහිරු ප්‍රසන්න ඇතුගල යන නිලධාරියා මෙම වෙඩි තැබීම සහ මනුෂ්‍ය ඝාතනය සිදු කිරීමේ අපරාධ සඳහා ආධාර අනුබල දීම සම්බන්ධයෙන් ඊයේ දිනේ අත්අඩංගුවට ගන්න ලැබුවා.
இந்த படுகொலையோடு தொடர்புடைய ஜீவன் பிரசாத் குமார, பிரபாத் துசார் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் உதவி ஒத்தாசை வழங்கிய சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் கான்ஸ்டபிள் HL Janaka Prasad என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்து முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
මෙම වෙඩික්කරු 19 12 12 දිනත් sri lanka යුද හමුදාවේ තුන්වන කමාන්ඩෝ රෙජිමේන්තුවට බැඳී සෙබළ අංක 55 91 89 යටතේ රාජකාරි කර 2024 මැයි මාසයේදී පොදු සමාව යටතේ ඉන් ඉවත්ව සිටින බව සඳහන් වෙලා තියෙනවා.
அந்த அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் எனக்கு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையின் உள்ளடக்கத்தை சபைக்கு அறிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ සම්බන්ධයෙන් කරුණු තහවුරු කර ගැනීම සඳහා පළාත යුද හමුදා වැටුප් ලේඛනාංශයට වාර්තා යොමු කරලා තියෙනවා.
அந்த அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு, விசேட அதிரடிப்படை மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகிய தரப்புக்கிடையில் தகவல் பரிமாற்றப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම කතානායකතුමනි, අපරාධය සිදු කිරීමට පෙර වෙඩික්කරු සහ ඔහු සමග පැමිණි කාන්තාව ලැංගුම්ගෙන සිටි කඩුවෙල පිහිටි ලැබුම් මලක් පරීක්ෂා කරා.
இதற்கமைய மகரகம என்ற முகவரியைச் சேர்ந்த 28 வயதுடைய சமிந்து தில்ஷான் பியுமங்க கந்தனாராச்சி என்பவர் மனித படுகொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
එහි ලැබුම් මලේ CCTV දර්ශන පරීක්ෂා කිරීමේදී සැකකරු සහ සැකකාරිය අපරාධ ස්ථානයට රැගෙන ඒමට භාවිතා කරන ලද Honda Fit වර්ගයේ සුදු පැහැති කාර් රථය ලියාපදිංචි අංකය WP CAC 8811 බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
மேலதிக பரிசோதனையின் போது சந்தேக நபர் வசமிருந்த பயணப்பொதியில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பச்சை நிற கைக்குண்டு கைப்பற்றப்பட்டது.
එම කාර් රථය නඩු භාණ්ඩයක් වශයෙන් භාරයට ගෙන තියෙනවා.
வழக்கு பொருளாக அது குறிக்கப்பட்டிருக்கிறது.
මේ වෙනකොට අපරාධයට පෙර දින ඉහත කාර් රථයෙන් පැමිණි අයෙකු විසින් මෙම ලැබුම් මලේ සිටි සැකකරු සහ සැකකාරියට පාර්සලයක් ලබා දී ඇති බවත්, එම අපරාධයට යොදාගත් ගිනි අවිය සහ සැකකරු අපරාධය සිදු කිරීමට ඇඳ සිටි නීතිඥයෙකුගේ ඇඳුමට සමාන ඇඳුමද එහි අඩංගුව තිබී ඇති ඒ බවට සැකකරුගේ ප්‍රකාශ සහ මඟ පෙන්වීම යටතේ අනාවරණය කරගෙන තියෙනවා.
அத்தோடு சந்தேக நபர் பயணித்த NWP 5293 இலக்கமுடைய வாகனம் போலீஸ் பொறுப்பில் எடுக்கப்பட்டு அந்த வாகனத்தின் சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வாகனத்தில் இந்த பதிவு இலக்கம் போலியானது என்பது விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் இந்த வாகனத்தின் உண்மையான உரிமம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது துப்பாக்கிதாரி துப்பாக்கிச் சூட்டை பிரயோகிக்கும் போது அணிந்திருந்த ஆடையை பிரிதொரு பையில் சுற்றி அதை கொச்சிக்கடை ரிதிவெல்ல வீதியில் விட்டு சென்றிருக்கிறார்.
අපරාධය සිදු වන අවස්ථාවේ අධිකරණ භූමියේ රාජකාරියේ නිරතව සිටි පොලිස් නිලධාරීන් ඒ ප්‍රකාශ මේ වෙනකොට සටහන් කරගෙන තියෙනවා.
அந்த பையை விசாரணை தரப்பினர் கைப்பற்றியிருக்கிறார்கள்.
මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් තවත් පුද්ගලයන් කීප දෙනෙකුගේ ප්‍රකාශ සටහන් කර ගැනීමට අවශ්‍යව තියෙනවා.
பிரதான சந்தேக நபரோடு நீதிமன்றத்துக்கு பிரவேசித்த சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த இசாரா செவ்வந்தி என்ற 25 வயதுடையவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
දැනට සැකකරුවන් රැඳවුම් නියෝග මත රඳවාගෙන තවදුරටත් විමර්ශන කරමින් පවතිනවා. පාතාල ක්‍රියාකාරකම් සඳහා සමහර රාජ්‍ය ආයතනවල අනුග්‍රහය ලැබෙන බවට පැහැදිලි.
இந்த சந்தேக நபரோடு தொடர்பு கொண்டுள்ள நீர்கொழும்பு போலீஸ் நிலைய போலீஸ் பரிசோதகர் லஹிரு பிரசன் என்பவர் மனித படுகொலைக்கும் உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
විශේෂයෙන් පොලිසිය, අපි පොලිසිය භාර නැත්නම් මහජන ආරක්ෂා ඇමතිවරයා හැටියට මා ඒ පිළිබඳව දැඩි අවධානය යොමු කරලා තියෙනවා. කිසි ලෙසකින් හෝ මේ රටේ ජාතික ආරක්ෂාවට බිඳකින් හෝ බාධාවක් වෙන්න අපි ඉඩ කඩ තියන්නේ නැහැ.
குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் ஆகியோரை
පහුගිය රජයන් නියෝජනය කරපු දේශපාලඥයන් මේවට සම්බන්ධයි කියලා.
கைது செய்வதற்கு பின்வாங்கப் போவதில்லை.
මේ කවුද මේ දේශපාලඥයන් පහුගිය රජයන් නියෝජනය කරපු මේ පාතාලයත් එක්ක තියෙන සම්බන්ධය, ඒ වගේම ඔබතුමා කිව්වා මේකත් එක්ක මත්ද්‍රව්‍ය සම්බන්ධතාවයක් තියෙනවා.
புதுக்கடை நீதிமன்றில் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தி தப்பிச் சென்ற சந்தேக நபர் பிக்மினி சைலி ஊடாக வாடகை வாகனத்தை பதிவு செய்து அதில் கடல்கல பகுதி வரை பயணம் செய்திருக்கின்றார்.
ඒ මත්ද්‍රව්‍ය කාරණාවලට සම්බන්ධ වෙලා තියෙන ඒ දේශපාලනයන් කරුණා කරලා නීතිය හමුවට ගෙනල්ලා අපි හැමෝටම සාධාරණයක් ඉටු කරන්න.
பின்னர் அங்கிருந்து நீல நிற முச்சக்கர வண்டியில் ஏறி அங்கிருந்து கொச்சிக்கடை ரிதிவெல வரை சென்றிருக்கின்றார்.
මේ සිදුවීමේ බරපතලකම බැරෑරුම් සහගත භාවය අපි තේරුම් අරගෙන තියෙනවා.
அச்சந்தர்ப்பத்தில் தான் நீதிமன்றத்துக்குள் பிரவேசிக்கும் போது அணிந்திருந்த ஆடையை பையொன்றில் கலற்றி பாலருந்த பகுதிக்குள் வீசியிருக்கிறார்.
ඒ ගැන අපි පරීක්ෂණ කරගෙන යන බව ඇමතිතුමාගේ ප්‍රකාශයෙන් තහවුරු වුණා.
பெண் சந்தேக நபர் பெரிதொரு வாகனத்தில் சென்றிருக்கிறார்.
අමාත්‍යතුමාගේ ප්‍රකාශය සම්බන්ධයෙන් වාදයක් ගන්න බෑ මේකට.
கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர் கடந்த 2019 12ஆம் மாதம் 19ஆம் தேதி அன்று இலங்கை
ඔබතුමාලා පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්නවා නම් ඒක පැහැදිලි කරන්න.
අපි පැය දෙකකින් ඔබතුමා
இராணுவத்தில் இணைந்து சேவையாற்றியிருக்கிறார்.
මැදිහත් වීමක් කළේ නෑ.
இராணுவத்திலிருந்து வெளியேறியதோடு கடந்த ஆண்டு மே மாதம் பொது மன்னிப்பின் அடிப்படையில் இராணுவ சேவையிலிருந்து முழுமையாக விலகியிருக்கிறார்.
එයාලගේ කාර්යය තමයි ලංකා දේශපාලනේ කළු පැල්ලම් බඳු ඒ සිදුවීම් සිදු වුණේ. අද වනතෙක් ඒ අපරාධවල වින්දිතයන්ට යුක්තිය ඉෂ්ට වෙලා නෑ. ඒ වින්දිතයන්ට යුක්තිය ඉෂ්ට කිරීමට අපි මැදිහත් වන බව මේ ගරු සභාවට ප්‍රකාශ කරන්න කැමැතියි.
துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு முன்னர் இந்த இரண்டு சந்தேக நபர்களும் கடுவெல பகுதியில் உள்ள தங்குமிட விடுதியில் அறையில் தங்கியிருக்கிறார்கள்.
ජාතික ජනබලවේගය බලයට පත් වුණාට පස්සේ පසුගිය සංයමයෙන් පාතාලයේ තිබුණු දේශපාලන රැකවරණ සියල්ලම සම්පූර්ණයෙන් ඉවත් කරලා තියෙනවා.
அறை பரிசோதனை செய்யப்பட்டு கைரேகை பதிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இவ்விருவரும் இந்த விடுதிக்கு வெள்ளை நிறத்திலான WPCAC 8711 என இலக்கமுடைய வாகனத்தில் வந்திருக்கிறார்கள்.
අපේ කිසිම මන්ත්‍රීවරයෙක් ඇමතිවරයෙක් මේ කිසිදු පාතාල කණ්ඩායම් සමග සම්බන්ධ පවත්වන්නේ නැහැ. පොලිසියට පාතාල සමාජිකයන් සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න නිදහස ලබා දීලා තියෙනවා.
விடுதியின் CCTV பதிவுகளை அடிப்படையாக கொண்டு இதில் வாகனம் தற்போது வழக்கு பொருளாக போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறது.
ඒ පරීක්ෂණ දේශපාලනකරණයෙන් තොරව සිද්ධ වෙමින් පවතිනවා.
ஆகவே இந்த வாகனத்தின் உரிமம் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றன.
විනිසුරුතුමාලාගේ ආරක්ෂාව රාජකාරී විධිමත් පොලිස්පතිවරයා විසින් නිකුත් කරලා ඇති 2011 දෙසැම්බර් 3 වෙනි දින චක්‍රලේඛ ප්‍රකාර තමයි සිද්ධ වෙන්නේ.
கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்படுகிறார்.
ඒ අනුව කිසිදු ආරක්ෂාවේ වෙනස්කමක් කරලා නැහැ.
வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையாது.
පොලිස්පතිතුමා මා වෙත වාර්තාවක් ලබා දීලා තියෙනවා. ඒ අනුව මහරගම පදිංචි ශාමින්දු දිල්ෂාන් පියුමන් කන්නාරච්චි වයස අවුරුදු 27යි සැකකරු මනුෂ්‍ය ඝාතනයක් සිදු කිරීම සම්බන්ධයෙන් අත්අඩංගුවට ගෙන තියෙනවා.
கொலை செய்யப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவின் பிரதான பரிசோதகர் மன்னிக்கவும் பிரேத பரிசோதனை நேற்று முன்தினம் முடிவடைந்தது. உடலை கணேமுள்ள பகுதியில் வசிக்கும் எலன்னோனா மெண்டிஸ்
වැඩිදුර පරීක්ෂා කිරීමේදී සැකකරු සන්තකයේ තිබී ගමන් මල්ලේ විදේශ රටක නිෂ්පාදිත කොළ
පැහැති ඊව අස්රූපයක් හමු වී ඇති අතර ඒ ලඝු වාහන වශයෙන් පොලිස් නිලධාරීන් භාරයට ගෙන තියෙනවා.
என்பவர் அவருடைய தாயார் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்று தினம் அவருடைய இறுதிக் கிரியைகளும் பொரளை கனத்த மயானத்தில் இடம்பெற்ற விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ඊට අමතරව NEPA 51 93 දරන KTS වර්ගයේ වෑන් රථයේ රියදුරු වශයෙන් සිටි ගල් ගොඩැල්ල හේන මිල්ලෑව දෙකේ පදිංචි මහේෂ් සම්පත් ප්‍රියදර්ශන අපරාධ සම්බන්ධයෙන් ආධාර අත්බල දීම චෝදනාව යටතේ අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
இதன் போது மேலும் கருத்துக்களை முன்வைத்திருந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், கடந்த காலங்களில் இந்த பாதாள குழுவின் தலைவர்கள் அதே போல பல படுகொலை செய்தவர்கள் உருவாக்கப்பட்ட விதம் எங்கள் அனைவருக்கும் தெரியும். எனவே கடந்த காலத்தில் அரசியல் அனுசரணையோடு இப்போது எதிர்க்கட்சியிலிருந்து தேசிய பாதுகாப்பு தொடர்பாக கேள்வி எழுப்புகின்ற பலருடைய உதவியாட்களாகவும் அதே போல் அவர்களுடைய அனுசரணையோடும் இந்த பாதாள குழு தலைவர்கள் உருவாக்கப்பட்டார்கள்.
ඔහුගේ වෑන් රථය මේ වෙනකොට පොලිස් භාරයට ගෙන තියෙනවා. වෙඩික්කරු සමගින් අපරාධය සඳහා පැමිණි බවට හඳුනාගෙන ඇති ඉෂාරා සෙව්වන්දි වීරසිංහ එක්කාරී අත්අඩංගුවට ගැනීමට විමර්ශන නිලධාරීන් විමර්ශනය පවත්වමින් සිටිනවා.
அதன் காரணமாகத்தான் இந்த பாதாள குழு வலுவடைந்தது.
විමර්ශනය අනාවරණය කරගත් තොරතුරු අනුව මෙම සැකකාරිය සමගින් අපරාධයට පෙර සහ පසුව සබඳතා පවත්වන ලද මීගමුව පොලිස් ස්ථානයේ රණිත්තව රාජකාරි කරනු ලබන වේපත්තන්ද පාදෙනිය ඉදිරියේ පදිංචි පොලිස් කොස්තාපල් ලහිරු ප්‍රසන්න ඇතුගල යන නිලධාරියා මෙම වෙඩි තැබීම සහ මනුෂ්‍ය ඝාතනය සිදු කිරීමේ අපරාධය සඳහා ආධාර අත්බල දීම සම්බන්ධයෙන් ඊයේ දිනේ අත්අඩංගුවට ගනු ලැබුවා.
இதற்கு போலீசாரின் ஒத்துழைப்பும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் தேடி அறிந்து வருகிறோம் என்பதாக நேற்று தினம் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். இவ்வாறு அவர் தெரிவித்த பின்னர் ஹர்ஷன ராஜகருணா சபையில் எழும்பி சில கேள்விகளை எழுப்பினார். அது தொடர்பான செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது.
මෙම වෙඩික්කරු 14
பாதாள குழுக்களோடு தொடர்பிருந்த அரசியல்வாதிகளை பகிரங்கப்படுத்துங்கள் ஹர்ஷன ராஜகருணா MP என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இந்த விவகாரங்களும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. பாதாள குழு செயற்பாடுகள் தொடர்பாக பலரும் கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்த நிலைதான் இன்றைய தினம் இவ்வாறு ராஜகருணா அவர்களும் கேள்வி எழுப்பியிருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை அமர்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் மற்றும் மித்தெனிய பகுதி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் விசேட உரையை முன்வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து எழுந்த உரையாற்றும் போது ஹர்ஷன ராஜகருணா மேற்கொண்ட விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய பாதுகாப்புக்கும் எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுகிறார். ஆனால் மக்கள் மத்தியில் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் சந்தேக நிலை காணப்படுகிறது. கடந்த கால அரசாங்கத்தின் தரப்பினர்கள் பாதாள குழுக்களுடன் தொடர்புபட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த கால அரசாங்கத்தின் பிரதிநிதிகளையும் அரசியல்வாதிகளையும் இவ்வாறு ஒன்றிணைத்து குறிப்பிடுவது முறையற்றது. பாதாள குழுக்களோடு தொடர்பில் இருந்த அரசியல்வாதிகள் யார் என்பதை பெயர் விவரங்களோடு மக்களுக்கு அறிவியுங்கள். சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்துங்கள். அப்போதுதான் சிறந்த அரசியல்வாதிகளுக்கு நியாயம் கிடைக்கும். 75 ஆண்டு காலத்தையும் அரசாங்கம் விமர்சிக்கிறது. கடந்த காலத்தின் பெருபேறு தற்போது கிடைக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். தற்போதைய முறையற்ற செயற்பாடுகளுக்கு இறந்த காலத்தை காரணமாக குறிப்பிடாதீர்கள் என்பதாக நேற்று தினம் ஹர்ஷன ராஜகருணா MP அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக சுட்டிக்காட்டியிருந்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினார். அது தொடர்பான செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. காட்டிக் கொடுப்பினாலேயே துப்பாக்கிதாரி கைதானாரா, சபையில் சாமர சம்பத் MP கேள்வி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. துபாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற காட்டிக் கொடுப்பு தகவலுக்கு அமைவாகவே கொழும்பு நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பிரதான சந்தேக நபர் 8 மணித்தியாலத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபரின் புகைப்படத்தை வெளியிட்டு அவரை வீரராக்கியுள்ளீர்கள், இது முறையற்றதொரு செயற்பாடு என்று எதிரணியின் parliament உறுப்பினர் சாம்பர் சம்பத் தசநாயக்கம் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த seithigal முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அவர் மேலும் தெரிவிக்கையில், புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு பிரயோகத்தின் பிரதான சந்தேக நபரை 8 மணித்தியாலங்களில் கைது செய்ததாக போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் கூறினார்.
පොලිස් දෙපාර්තමේන්තුව දක්ෂ ලෙස අපරාධකරු අත්අඩංගුවට ගත්ත එක ගැන අපි සතුටු වෙනවා. හැබැයි තාම කාන්තාව අත්අඩංගුවට අරන් නැහැ.
போலீஸ் திணைக்களம் 8 மணித்தியாலங்களில் திறமையாக சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
හැබැයි ඔබතුමා කිව්වට දැන් මාධ්‍යයේ ඊයේ රාත්‍රී ප්‍රවෘත්ති වල කියනවා ඩුබායි වල ඉඳන් අරයා.
ஆனால் மற்றைய சந்தேக நபரான பெண்ணை இதுவரை கைது செய்யவில்லை.